கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களை பிதாவானவர் கனம் பண்ணுவார். தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அன்பானவர்களே, இன்றைய நாள் இந்த தியானத்துக்கு ஆதாரமாக யோவான் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று சொல்லி இங்கே இயேசு இந்த விடயத்தை சொல்லுகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். அப்படின்னு சொன்னால், முதலாவது தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவரை பின்பற்ற பட பின்பற்ற வேண்டும். அவருக்கு பிரியமானது என்ன, அவர் சொல்லுகிற ஆலோசனைகளின் பிரகாரம் அன்பானவர்களை நாங்கள் நடக்க வேண்டும். முதலாவது ஊழியம் செய்கிறவர்கள் அவருக்கு, தெய்வத்துக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அங்கே அடுத்த விடயத்திலே சொல்லுகிறார், என்னை பின்பற்ற, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அப்படி என்று சொன்னால் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் முதலாவது தேவனை பின்பற்ற வேண்டும். அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் அவர் எங்கே இருக்கிற, சொல்லப்பட்டது போல, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அவருடைய அவருக்கு எது சித்தம், அவருக்கு என்ன பிரியம், எப்படியாக அவருடைய விருப்பம் இருக்கிறது என்பதை அறிந்து அன்புக்குரியவர், அதான் நான் எங்கே இருக்கிறேனோ அவனும் அங்கே இருப்பான். அப்போ அவற்றை விருப்பத்தை அறிந்து ஊழியம் செய்ய வேண்டும். ஆமென். இப்படி நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது அன்பானவர்களே, சில வேளைகளில் எங்களை மனுஷர்கள் கனம் பண்ணாமல் போகலாம். ஆ நாங்கள் எங்களுக்கு நாங்கள் ஒரு திருச்சபையிலே ஊழியம் செய்யும் பொழுது அல்லது ஏதோ ஜனங்கள் மத்தியிலே ஊழியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் நிமித்தம் கர்த்தருக்கென்று ஒரு சுவிசேஷ ஊழியங்களை செய்யலாம். ஆ ஜனங்களுக்கு பலவிதமான நற்கிரியைகளை செய்யலாம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அவரை பிரஸ்தாபப்படுத்தும்படியாக இப்படி பல ஊழியங்கள் சபையிலே எடுத்துக்கொண்டால் பலர் அன்புக்குரியவர்களே இலைமறை காய்களாக இப்படியாக மறைந்து பல ஊழியங்களை செய்கிறார். சிலர் மனுஷர்களுக்கு தெரிந்தாலும் மனுஷர்கள் அதை கனப்படுத்துவதில்லை. ஆனால் ஆண்டவருக்குள்ளாக அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு நல்ல காரியம், நல்ல ஒரு செய்தி, தேவன் பிதாவானவர் எங்களை கனம் பண்ணுவார். மனுஷன் எங்களை கனம் பண்ணாமல் போகலாம். சில வேளை நாங்கள் சிறு சிறிய ஊழியங்கள், ஜனங்களை சில சில குடும்பங்களை நாங்கள் வாகனங்கள் ஏற்றி வந்து சபைகளிலே கொண்டு வந்து மீண்டும் கொண்டு போக விடுகிற ஒரு ஊழியம் இருக்கலாம். அல்லது ஜனங்களுக்கு விசாரித்து ஒரு ஜெபிக்கிற ஊழியங்களை செய்து கொண்டிருக்கலாம். சபையிலே ஜனங்கள் வரும்பொழுது அவர்களுக்கு சமைத்து கொடுத்து ஆகாரங்களை கொடுத்து இப்படியான கர்த்தர் நிமித்தம் என்னென்ன ஊழியங்கள், சபையை கூட்டி அதை அதை கழுவி அன்புக்குரியவர்கள் அதை சுத்தம் பண்ணுகிற ஊழியங்கள் இருக்கலாம். இப்படியாக எப்படிப்பட்ட நீங்கள் வைத்தியசாலைகளுக்கு சென்று அங்கே ஜனங்களுக்கு ஜெபிக்கிற அல்லது அந்த இடங்களில் போய் மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிற ஊழியங்கள் செய்து கொண்டிருக்கலாம். சிறைச்சாலை ஊழியங்கள் செய்து கொண்டிருக்கலாம். இப்படி ஏழைகள் மத்தியிலே அன்பானவர்களே நீங்கள் சென்று அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லி இப்படி அவர்களை கர்த்தருக்குள்ளாய் வழிநடத்துகிற இப்படியான ஊழியங்களை அன்பானவர்களே நாங்கள் கர்த்தருக்கென்று நாங்கள் செய்யும் பொழுது அன்பானவர்களே, மனுஷர்கள் சில வேளை நாங்கள் ஊழியம் செய்கிற மக்களே எங்களை மதிக்காமல் எங்களை கனம் பண்ணாமல் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களாக இருந்தால் கூட பிதாவானவர் எங்களை கனம் பண்ணுவார். தேவன் என்னையும் உங்களையும் அன்புக்குரியவர்களை கனம் பண்ணுவார். ஆகவே மனுஷன் எங்களை உயர்த்தவில்லையே, மனுஷன் எங்களுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லவில்லையே, நான் இப்படி எவ்வளவோ என்னுடைய நேரத்தை செலவழித்து வந்து ஜனங்களை ஜனங்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லி ஜனங்கள் அல்லது ஊழியக்காரர்கள் என்னை கனப்படுத்தவில்லை, உற்சாகப்படுத்தவில்லை என்று சொல்லி மனம் உடைந்து மனம் முறிந்து அன்புக்குரியவர்களே கர்த்தரிடத்திலே நாங்கள் கோபித்து கொள்ளாமல் தேவன் நிச்சயமாக எங்களை கனம் பண்ணுவார். ஆமென். இங்கே இதில் சொல்லப்பட்டது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அவனும் அங்கே இருப்பான். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நாங்கள் செய்து கொண்டே போகும் பொழுது, அவர் விரும்புகிறது போலவே நாங்கள் ஊழியங்களை செய்யும் பொழுது, எங்களுடைய வாழ்க்கைகளையும் நாங்கள் அவருக்குள்ளாய் மாற்றி ஊழியங்களை செய்யும் பொழுது பிதாவானவர் நிச்சயமாய் கனம் பண்ணுவார். பாருங்கள், ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது மத்தேயு புஸ்தகத்திலே, சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களை சொல்லுகிறேன். பாருங்கள், ஒரு கலசம் தண்ணீர் சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் அவ ஒரு கலசம் தண்ணீர் குடிக்கிறவனுக்கு கூட அவனுக்குரிய அந்த பலனை அடையாமற் போக மாட்டான், பலன் அடைவான், பலனை கொடுப்பேன் என்றுதான் தெய்வம் சொல்லுகிறார். அவ அன்பானவர்களே, நாங்கள் சோர்ந்து போக வேண்டாம். மனுஷர்கள் என்னை கனப்படுத்தவில்லையே, என்னை உற்சாகப்படுத்தவில்லையே, எனக்கு எதிராக பேசுகிறார்களே, அல்லது நான் இவ்வளவோ காரியங்களை நேரத்தை செலவழித்து இரவு பகலாக ஊழியங்களை செய்கிறேன், சபையில் இப்படியெல்லாம் எவ்வளவோ காரியங்களை செய்கிறேன், ஆனால் என்னை ஒரு உற்சாகப்படுத்தி கனப்படுத்தாமல் எந்த ஒரு காரியங்களும் செய்யாமல் இருக்கிற ஒரு சகோதரனை சகோதரியை இப்படியாக உயர்த்துகிறார்களே, அல்லது ஒரு அடுத்த ஒரு முன்னாக நின்று ஊழியங்களை செய்யும்படியாக அவர்களை செயற்படுத்துகிறார்களே என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். மனுஷன் உங்களை அவமதித்தாலும், மனுஷன் உங்களை அன்புக்குரியவர்களே உங்களை கண்டும் காணாமல் போனாலும் தேவன் உங்களை கனம் பண்ணுவார். அவன் பிதாவானவர் கனம் பண்ணுவார். நாங்கள் ஒரு மனுஷனுக்கல்ல, இந்த உலகத்தின் அண்ட சராசரங்கள் எல்லாம் அடக்கி ஆளுகிற சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரை நாங்கள் அவருக்கு ஊழியம் செய்கிறவனால் சோர்ந்து போக வேண்டாம். மனுஷன் சில வேளைகளில் எங்களை அலட்சியமாய் எண்ணலாம், ஒரு மதிக்காமல் போகலாம். அது சபையில சில வேளைகள் ஊழியக்காரர்களாக இருக்கலாம் அன்பானவர்களே. ஆனால் கர்த்தருக்குள்ளாய் உங்களுக்கு என்று கர்த்தர் உங்களுக்கென்று தந்த அந்த ஊழியத்திலே உண்மையாயிருங்கள், உத்தமமாயிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். எந்த ஊழியம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சில பேர் நான் சொன்னது போல ஒரு சபையிலே சபையை கழுவி சுத்தம் பண்ணுகிற ஒரு ஊழியமாக இருக்கலாம். அதுவும் ஒரு ஊழியம்தான் என்றால் அதை செய்வதற்கு யார் வருவார்? தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ச ஆலயத்தை வீட்டை சுத்தம் பண்ணுவது என்பது தேவன் விரும்புகிற காரியம்தான். ஜனங்களை ஏற்றி வருவது, ஜனங்களுக்கு ஜெபிப்பது, ஜனங்களை விசாரிப்பது, ஆ சமைப்பது, இப்படி எல்லாம் அன்பானவர்களே ஒரு கர்த்தருக்குள்ளாக ஒரு செய்கிற ஒரு பணிதான். அவருக்கென்று அந்த நேரங்களை செலவழித்து ஆ அன்பானவர்களே நீங்கள் அதில் நின்று ஏதோ ஓகே இந்த சாப்பாட்டை சாப்பிட்டாவது அவர்கள் வருகிறவர்கள் ஒரு சந்தோஷமாக இருந்து தேவனுக்குள்ளாக வார்த்தைகளை கேட்டோ அல்லது ஐக்கியப்பட்டு கடந்து செல்வார்களே என்று சொல்லி நீங்கள் சமைக்கிற காரியம் கூட அது சில வேளை மனுஷரால் உற்சாகப்படுத்தப்படாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். இப்படி நான் பல காரியங்களை சொல்ல முடியும். நீங்கள் என்னென்ன ஊழியங்களை செய்கிறீர்களோ கர்த்தருக்கென்று கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். மனுஷன் உங்களை கனப்படுத்தாமல் போகலாம், இது நடக்கும். உங்களை உங்களை விட்டு ஒரு இன்னொரு எந்த விதத்திலும் ஒரு ஊழியங்களை உற்சாகம் இல்லாத ஒருவரை உங்களை விட்டு அன்புக்குரியவர்களை ஒரு அடுத்த கட்ட நிலைகளுக்குள்ளே மேலான காரியங்களுக்குள்ளே நடத்தி கொண்டு போனாலும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கென்று கர்த்தர் தந்த ஊழியத்தை அவருக்கென்று உண்மையாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். ஆகவே அன்பானவர்களை, கர்த்தருக்கென்று உங்களால் முடிந்த என்னென்ன எப்படியெல்லாம் ஊழியங்கள் செய்ய முடியுமோ கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அவருடைய அவரை பின்பற்றி அவருக்கு பிரியமான உங்களுடைய பிரியமாக உங்களுடைய வாழ்க்கைகளை மாற்றி அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், லூக்காவில் கூட அங்கே சொல்லப்படும் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே. அப்போ ஆஸ்திகளால், தங்களுடைய பணங்களால், தங்களுடைய பொருட்களால் அன்பானவர்களே ஊழியம் செய்தவர்களை குறித்து கூட சொல்லப்படுது. ஆகவே நீங்கள் அன்பானவர்களே எப்படியெல்லாம் உங்களுக்கு ஊழியம் செய்ய தகுமோ, உங்களுக்கு அந்த திராணி இருக்கோ, கர்த்தருக்கென்று நான் கொடுப்பதாலே ஆ என்ன எனக்கு பலன் என்று சொல்லி மற்றவர்கள் கொடுக்கவில்லையே, ஆ அல்லது நான் கொடுக்கிறேன் என்னை உற்சாகப்படுத்தவில்லை என்று சொல்லி அன்பானவர்களே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அதுதான் நான் சொல்கிறேன், பிதாவானவர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். அவை நீங்கள் எப்படிப்பட்ட ஊழியங்களை இந்த நாளிலும் கர்த்தருக்கென்று செய்கிறீர்களோ, நீங்கள் மனுஷரை பார்க்க வேண்டாம், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். நாங்கள் ஆரம்பத்திலே வாசித்தது போல, ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போக மாட்டான் என்று சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே அன்பானவர்களே, இந்த நாளில் சொல்லுகிறேன், கர்த்தருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்கிற பிள்ளைகள் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். மனுஷர்கள் உங்களை கனப்படுத்தவில்லையே, உற்சாகப்படுத்தவில்லையே, மதிக்கவில்லையே ஆ என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கர்த்தருக்கென்று நீங்கள் செய்கிற ஊழியங்களை செய்யுங்கள். பிதாவானவர் கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை நிச்சயமாக நீங்கள் உண்மையாக கீழ்ப்படிந்து அன்புக்குரியவர்களை ஊழியம் செய்யும் பொழுது அவர் உயர்த்த வேண்டிய அந்த ஸ்தானங்களிலே உயர்வுகளுக்குள்ளே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கென்று உற்சாகமாய் ஊழியம் செய்யுங்கள். பிதாவானவர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.